நான் ஆராய்ச்சி செய்து சில மருந்துகளை கண்டுபிடிக்கிறேன் அரசாங்கமும் மருந்துகளை கண்டுபிடித்து வருகின்றது விட முடியாது பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம் அவர்கள் குடிசை வாழக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி மாடி மாடிகளை இருப்பவர்களாக இருந்தாலும் சரி அவர்கள் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் குழந்தைகளை கொண்டு வந்து காலை நேரத்தில் வெளியே உட்கார வைப்பதும் அது மிக அசிங்கம் அதனால் தான் கிருமிகள் உண்டாகிறது குழந்தைகளை வெற்றினைக்கு அழைத்து செல்ல பழக வேண்டும் அழைத்து சென்று கண்ட பண்டங்களை வாங்கி கொடுத்த குழந்தைகளுக்கு அதன் மெல்லி பல கிருமிகள் உட்கார்ந்து அதை கொன்று குழந்தைகள் வியாதிகள் உண்டாகிறது இதை நாங்கள் போய் பிரச்சாரம் செய்ய முடியாது பொதுமக்களை சேவை செய்யக்கூடியவர்கள் மக்களிடத்திலே ஓட்டு பெற்று கவுன்சிலராய் வேலைக்கு வரக்கூடியவர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று டாக்டர் இந்த கிருமிகளை அடிவோம் அடிக்க முடியாதா முடியாது ஒழிச்சுக்கிட்டும் இருக்கும் உற்பத்தி ஆகிக்கிட்டும் இருக்குது அப்படிதான் என்ன செய்யறது இப்ப சப்பாத்தி ஒழிக்கிறதுக்கு பல கிருமிகளை கொண்டாந்து வச்சாங்க சப்பாத்தி ஒழிஞ்சு போச்சா அது எங்கெங்க சௌரியமா இருக்கணுமோ அங்கங்க இருந்து கிட்டு தான் இருக்கு இப்ப மூட்டை மூச்சியை ஒழிக்கிறதுக்கு எவ்வளவு மருந்து கட்டுப்பிடிச்சாச்சு அதனால மூட்டை மூச்சு ஒழிஞ்சு போச்சா அவங்க அவங்க வீட்டுல தூக்கத்தை எவ்வளவு கெடுக்கணுமோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்து கெடுத்துட்டு தான் அந்த மூட்ட மூச்சியை அழிக்கக்கூடிய மருந்துகளை மனிதன் தின்னுதான் அழகிறானே தவிர மூட்டை மூச்சி அழியலே அப்போ இந்த அம்மா இருந்துட்டுதான் இருக்குங்க கண்ணுக்கு தெரிஞ்ச விஷக் கிருமிக்கள் மனித வர்க்கத்திலேயே நிறைய இருக்கு அத அழிக்க முதல்ல எல்லாரும் சேர்ந்து பாடுபடணும் நல்லா பார்க்கிறாங்க சிரிக்கிறோம் ஆடுறான் மனமான புகழறான் பின்னாலேயே போய் தோண்டி புதைக்கிறான் உலக ஏமாத்துறான் ஏழைகளை வஞ்சிக்கிறான் உலகத்தை காக்கக்கூடிய பெருமான ஆண்டவன் அவன் கோவிலுக்கு ட்ரஸ்டியா இருக்கிறான் இப்பேர்ப்பட்ட சில ஆட்கள் நல்லா நீங்க யோசனை பண்ணி பாக்கணும் விஷக் கிருமிக்கள் மட்டும் குறையணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் மனித உற்பத்தி இப்ப ஓவரா எக்கச்சக்கமா நம்ம நாட்டுல நடக்குது அதை குறைச்சால் விஷக்கிருமிக்கு குறையும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம் எனக்கு எங்க இந்த பூச்சிகளோடையும் புழுக்களோடையும் ஆராய்ச்சி பண்றதுக்கே டுவெண்ட்டி போர் அவர்ஸ் பத்துல கிளப்புக்கு வரதுக்கு எங்க டைம் இருக்கு அதுல சார் இப்ப பேப்பர்ல அடிக்கடி ஒரு நியூஸ் வர்றத பாத்தீங்களா எந்த அறிவாளியை பத்தி பேப்பர்ல அடிக்கடி வருது எல்லா சினிமா ஸ்டார்களை பத்தி தான் வருது அதுல சார் பெண் ஆனா மரத பத்தி இப்ப ஒரு நியூஸ் வருது அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இது ரொம்ப குழப்பமான விஷயம் எனக்கு இதெல்லாம் அவ்வளவு நம்பிக்கை கிடையாது ஏன் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லுங்க டாக்டர் சார்

போலீஸ் வேலைக்கும் சேரணும்னு சொல்றாங்க ஏன் பொம்பளைங்க தான் இப்ப குஸ்தி கூட போடுறாங்களே அதனால நீங்க சட்டு புட்டுன்னு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுது ஏன்னா லேட்டா கல்யாணம் பண்றதுனால இப்படி ஏற்பட்டாலும் ஏற்படும் கமி வக்கீல் வரதராஜன் வர சொல்லு சரி சார் அப்போ டாக்டர் போயிட்டு வரட்டுங்களா போயிட்டு வாங்க கல்யாணத்துக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சிடுங்க பங்களா வாசல்ல இந்த படம் எடுக்கிற எல்லா ப்ரொடியூசர்கிட்டையும் பணத்தை வாங்கிக்கிட்டு கால் சீட்டு கொடுத்துட்டு கொடைக்கானல் சீசனுக்கு போயிடுங்க என்ன சொல்லுவேன்னு இந்த பேப்பர் காரங்க காரங்கத்துல நிப்பாங்களே உன் கல்லழகு காலழகு வர்ணிக்க எத்தனை மைன் இருங்க நீ கோணலா கொடுக்கிற போசன்லாம் உயர்ந்து போசன் இந்த ஸ்டில் போட்டுகிறாப்பு எடுத்துக்கிட்டே இருப்பாங்களே நீ நடிக்கிற படத்தை தான் பார்ப்பேன்னு இந்த புரியாத ஜனங்க ரொம்ப பேர் இருந்துகிட்டு இருந்தாங்களே இப்ப நீங்க யாராவது பார்ப்பாங்களா இன்ஸ்பெக்டர் நீங்க சொல்ற டீட்டெயில்ஸ் படி பார்த்தா அந்த கொலைய அந்த பெண் அந்த பெண் பேருனா நீலமணி நீலமணி சைக்காலஜி படி அந்த பெண் கொலை செஞ்சிருக்க முடியாது ஒரு கொலையில சம்பந்தப்பட்டு தப்பி கூட ஓடி இருக்காங்க அந்த சொல்றீங்க அந்த கொலை உணர்ச்சி அந்த பெண்ணுக்கு இருக்கலாம்னு நினைக்கிறீங்க அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை ஏன்னா இப்போ பரம்பரையா யோக்கியமா இருக்கிற குடும்பத்துல பசங்க பறக்கிறானுங்க காலம் பூரா கொள்ளை அடிச்சுக்கிறது கூட்டத்துல கூட்டத்தில் நல்லா படிச்சுட்டு எஜுகேட்டடாகவும் இருக்கிறாங்க அதனால ஜட்மெண்ட் அப்படி பண்ணிட முடியாது ரொம்ப ஆனாலும் இருக்கிற சாட்சியங்கள் எல்லாம் சந்தேகத்தை அவன் மேலேயே வலுப்படுத்தும் ஒன்னு செய்ய இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் முறையில சொல்றேன் இந்த பரந்தாமன் கொலை விஷயமா சரியான துப்பு கிடைக்காதனாலே இந்த கேஸை பண்ற மாதிரி வச்சிருங்க அப்புறம் இந்த பொண்ணை அடிக்கடி நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க சைக்காலஜிக்கல் சில சந்தர்ப்பங்கள்ல அவகிட்ட எப்படி இருக்குன்னு நோட் பண்ணா பண்ணுவா கண்டுபிடிச்ச இந்த மாதிரி முறைகளை பத்தி நான் இங்கிலீஷ் கேசஸ்ல ரொம்ப படிச்சிருக்கிறேன் அந்த ட்ரை பண்ணலாம் ஆனா டாக்டர் இந்த தத்துவ ஆராய்ச்சி சைடுல உங்க ஹெல்ப் ரொம்ப அவசியம் எப்பவும் எந்த டாக்டர் நான் வரேன் மிஸ்டர் கைலாசம் இந்த பரந்தாமன் கொலக்கேஸ் விஷயமா நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நான் உங்களுக்கு இந்த கேஸ் சம்பந்தமா என்னுடைய ஆராய்ச்சிக்கு தென்பட்ட சில உண்மைகள் எனக்கு கிடைக்கும் போது உடனே உங்களுக்கு நான் சொல்றேன் டாக்டர் நீங்க போங்க வந்தீங்க

பொதுமக்களுக்காக எவ்வளவு சிரமப்படுறீங்க நாங்களும் தகுந்த பாதுகாப்போட தான் இந்த ஆராய்ச்சில இறங்கி இருக்கிறோம் எங்களையும் மீது சில ஆபத்துகள் வரத்தான் செய்து அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் பல உயிர்களை காப்பாத்துறதுக்கு ஒரு உயிர் போனா போக வேண்டியதுதான் மிஸ்டர் கனன் வாப்பா சௌக்கியமா அவர் எனக்கு தங்கிறதுக்கு இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்துருக்கிறார் அவருக்கு ஒரு டேங்க்ஸ் லெட்டர் கூட எழுத எனக்கு டைம் இல்லை அந்த டான்சர் குமுரவல்ல அவ பைங்க காவல்ல கட்ட பிரவேஸ் வண்டர்ஃபுல் ஏ கண்ணே நம்ப முடியல அபரோமான பரவேங்க கரகா ஒரு டாக்டர் கைலாதன் பிரிய மேடம் ஆமா இப்ப இந்த விஷக்ரமிகளை பத்தி ஆராய்ஞ்சுட்டேன் நீ என்ன இங்க எதுக்கு வந்து படிக்கிறியா இல்லை சீசன்ல கிட்ட சுத்தாதோ இல்ல தானா ரொம்ப நாளா மூட்டு மண்டतरा இருக்கா அவங்க அப்பா கூட ஓ

கடவுள் எல்லா குடும்பத்துக்கும் கொடுக்கறது இல்ல சில குறிப்பிட்ட குடும்பங்களுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அதுல பஸ்ட் பிளேஸ் ஒன்னுக்கு கொடுத்துருக்கிறார் எவ்வளவு தங்க போறீங்க அது என்ன முடிவு பண்ணுங்க என்ன புதுசா படம் மேரேஜ் ஆயிருக்கு அமைதியா ஜாலியா என்ஜாய் பண்ணணும் சீசன் முடியிற வரைக்கும் அடிக்கடி நான் வந்து மீட் பண்றேன் நான் வருது ஒன்னும் உங்களுக்கு நியூஸ் வெல்கம் டாக்டர் பாய் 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 நேற்று ஏன் வரல தினம் ஒரு ஒன் அவர் உன் அப்பா சொல்ல வே ரொம்ப ஒரீடா இருக்கு எனக்கு எனக்கு மட்டும் அந்த ஆசை இருக்காதா உங்களை தினம் பார்க்கணும்னு ஆனா அந்த நீலமணி தான் என் கான் எல்லாத்துக்கும் தடையா இருக்கானே ஓ இல்ல ஒத்துருந்து இல்லையா ஆமா வீட்டுல இருந்தா கடுவதுங்கிறான் வெளியில போனா ஊர் சுத்தி வண்ணாத்து பிடிச்சு பழி போறா திமிரு புருஷ நல்ல பணக்காரன் கட்ட அழகுங்க ரொம்ப திமிர அவளுக்கு ஏ உனக்கு வர போற புருஷன் மட்டுமே பெரிய சாயந்தே ஆராய்ச்சிக்காரன் தானே ஆமா ஆமா நான் ரொம்ப கொடுத்து வச்ச ஆனா முதல்ல திமிர அடக்கணும் அப்பதான் நம்ம நினைச்சது நடக்கும் பாதி சொன்னா போதும் எனக்கு மீதி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சும்மா தொன் தொன்னு பேசக்கூடாது இப்ப என்ன நீலமணி உங்ககிட்ட ஆணவமா நடந்துக்கிறா அதை அடக்கணும் ஆமாங்க அதுக்கு வய கேட்க தான் நான் உங்ககிட்ட நடனையா நடக்கிறேன் இதுக்கெல்லாம் அவசரப்படக்கூடாது ரொம்ப பண்ண ஒண்ணுமே தவிர சட்டு புட்டு நிதியை செஞ்சிடக்கூடாது இப்ப நான் நினைச்சா எதுவும் செய்ய முடியும் என்னாலே ஆண்டவன் படுப்பு அப்படி இப்படின்னு சொன்னா நான் இப்ப நம்ப முடியாது ஏன்னா அவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இப்போ இப்ப நெருப்பு சுடுவோம் அது மேல நான் நடப்பேன் வாரி வாயில எடுத்து போட்டுக்கிட்டு கொப்பிச்சு துப்பு இது பக்தினால் எனக்கு உண்டானதல்ல அல்லது பரந்தாமல்

அதுல இருந்து அவன் மனம் ரொம்ப விதம்பி போய்தான் நான் கூட நினைக்கிறீங்க கண்ண நீலமணி கிட்ட இவ்வளவு கடமையா நடந்துக்குவாரு உங்களுக்குதான் முதல்ல சொல்லணும் கனகா நான் இந்த மனுஷங்களுடைய மனோபாவங்களை ஸ்டடி பண்றதுல ஒண்ணுல கூட இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனது இல்ல நான் என்னைக்கு உங்களை முதல் முதல் சந்திச்சேனும் அண்ணில இருந்து எனக்கு நல்ல காலம் நான் இத்தனை காலமா இந்த விஞ்ஞானம் விஞ்ஞானம் கட்டிக்கிட்டு என் லைஃபே ஸ்பாயில் பண்ணிட்டேன் உன்னை பார்த்த பிறகுதான் எனக்கு இந்த ஆசாபாசங்கள்லாம் கொஞ்சம் டச் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு அதுக்கு என்ன லைஃபையே மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன் நீ அடிக்கடி இங்க வரலாம் நீளமணி விஷயத்துல இனிமே குறுக்க வர மாட்டா அவசியம் வரேன் நீ வரலா முத்த மண்டபத்துக்கு நான் வர வேண்டியதா இருக்கும் அப்புறம் நாலு பேர் பார்த்தா அசிங்கமா நினைப்பாங்க இல்ல கொஞ்ச நாளைக்கு தானே அப்படி இல்ல அப்புறம் எப்பவும் நாம ஒன்னா தானே இருக்க போறோம் சாதாரண மூளை இருக்கிற மனுஷங்கிட்டயா பழகி இருக்கிறேன் ஆராய்ச்சி பண்ணி பண்ணி இப்ப எங்கிட்ட மூளையே கிடையாது எல்லாம் இருதயமா மாறி போச்சேன்

என் மனசு நிம்மதி அடையும் அதனால எனக்கு புகழ் மால வரும் உனக்கு பூமால வரும் அதனால நான் மறக்கவே மாட்டேன் மறக்க மாட்டேன்னு சொல்லி பிரயோஜனம் முதல்ல நீளமணி விஷயம் பிளான் பண்ணி முடியட்டும் அப்புறம் அப்புறம் பாருங்க இல்ல திரு பழிபடி அப்புறம் பாருங்க அப்புறம் பாருங்கன்ற கல்யாணத்தை பத்தி சொல்லு கல்யாணம் தானே சரி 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 என்ன ஆவாம் பணமாம் நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குது என்ன கையில மூட்டை எடுத்தாலும் குறைகளை எடுத்துட்டேன் வைரம் வைடூரியம் நவரத்தனம் ஏராளமாக இருக்கு அதுல பாதி இது நீதி பாதி இது உங்களுக்கு ஏன் பெரியவ நமக்குன்னு சொல்லு கனக எங்க நான் சொல்றது கொஞ்சம் கேட்டிங்க நீ சொல்றதை சொல்றத கேட்டு எனக்கு என்ன செய்யணும் சொல்லு என்ன

எனக்கு இந்த இன்பமா வாழ்க்கை வாழ்க்க ஒரே லட்சியம் எனக்கு அந்த லட்சியம் எப்ப எனக்கு கைகூட இனிமேல் நிறைவேறாது என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் பேசுறேன் முந்தைய நான் என்ன சொல்லியிருக்கேன் சாதாரண மனுஷன் இல்லைனா மூளை இல்லை என்கிட்ட என் மூளை இறுதியம் அப்படிப்பட்ட புரிஞ்சுக்கிற கேட்க வேண்டிய கேள்வி நானும் பல சரித்திரங்களை படிச்சு பார்த்திருக்கிறேன் பெண்களால சில சாம்ராஜ்யங்கள் குட்டிச்சவரா போயிருக்கணும் ஆனா என் அறிவிலையும் ஆராய்ச்சியிலையும் முழு நம்பிக்கை உள்ளவன் நான்

விளையாட்டுக்கு சொன்ன இப்படி கோச்சுக்கிறீங்களே அத்தான் இந்த உலகத்துல எந்த ஆம்பளைங்களும் கூப்பிட்டே பழக்கம் இல்ல எல்லாம் அத்தான் தான் போல இருக்கு குமுதவல்லி நான் சொன்னத ஒவ்வொன்னு பொறுமைய கேக்கணும் குறுக்க உலகம் கூடாது பாட்டுக்கார பிறந்த பெரிய பணக்காரன்னு நினைச்சு அவனை கல்யாணம் பண்ணி ஏமாத்தியா அப்புறம் இல்லையா தெரிஞ்சுக்கிட்டியா கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சுமமா வாழலான்னு பிளான் போட்டியா அந்த நேரத்துல நான் உனக்கு கிடைச்சேன் நான் நாட்டியத்துல கொஞ்சம் பிரியம் இருக்கிறவன் வெளியே ஆட ஆரம்பிச்சுட்டு அந்த பிரியத்தை உண்மையிலேயே வச்சுட்டேன் நல்ல பயணம் படுத்திட்டே பறந்தாமன கொணா தான் நாம் சுகமா வாழ்றானோம் என்கிட்ட சொன்னே முதல்ல அவன கொணேன் உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டேன் நீ டிலே பண்ணிக்கிட்டே வந்தேன் ஏ கேட்டதுக்கு என்ன சொன்னேன் முட்டு மண்டபத்துக்கு போகணும் அங்க போதையில் இருக்கு குமரவல்லி என்ற பேரால போனா கிழவன் கொடுக்க மாட்டான் கனகவல்லி மாதிரி போய் ஆக்ட் பண்ணனும் அப்பதான் கொடுப்பான்னு சொன்னேன் அதுக்கு நான் ஹாப்பி தானே இல்லையா அந்த இடத்துல என்ன ஏமாத்திட்டியே நீ கனகவல்லிய ஆக்ட் பண்ண போனது கிழவனுக்கு அல்ல கண்ணனுக்கு சார் நான் கண்ணன் கிட்ட இருக்கிற பணத்துக்கு நீலமணி அவளுடைய வாழ்க்கையை சிதறடிக்க சொன்னி அடி உன் உண்மையில இருக்கிற ஆசி நாளே கடைசியா நீலமணி கிட்ட புதையல் விஷயத்தை கிழவன் சொல்லிடுவானோ அப்படின்னு பயந்துகிட்டு தானே கிழவனை கொல்ல சொன்னேன் இப்ப கடைசியாய்பட்டு வர்றே இத்தனை குலைகளுக்கும் குற்றங்களுக்கும் காரணம் யாரு பேச மலை कयालीअ न